Hi everyone, today கொடுத்துருக்க இந்த 6 ஒர்க் அவுட்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருந்தீங்க, லோயர் ஸ்டொமக் வந்து கம்மியாக இடத்துக்கு ஒர்க் அவுட் கொடுங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த ஒர்க் அவுட் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாருமே பண்ணலாம் அந்த ஒர்க் அவுட்டை. ஸோ சி செக்ஷன் பண்ணவங்க 1 இயருக்கு அப்புறம் இந்த ஒர்க் அவுட் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒர்க் அவுட் எப்படி பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 3 ஒர்க் அவுட் செலக்ட் பண்ணிக்கிங்க. 3 work out 20 20 4 set பண்ணதுக்கப்புறம் next 3 work out 20 20 4 set அந்த மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக பெயின் இருக்கும், பெயினோட பண்ணுங்கள், நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேத்துக்கு வந்து லோயர் ஸ்டமக் வந்து ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் இந்த ஒர்க் அவுட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே இந்த ஒர்க் அவுட்டை ட்ரை பண்ணலாம். உங்களால் பேக்கில் வந்து பிளாங்க் இருக்கணும்னா நார்மலாக படுத்துகிட்டே பண்ணுங்கள். Thank you. Hi everyone, today கொடுத்துருக்க இந்த 6 ஒர்க் அவுட்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருந்தீங்க, லோயர் ஸ்டொமக் வந்து கம்மியாக இடத்துக்கு ஒர்க் அவுட் கொடுங்க சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த ஒர்க் அவுட் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாருமே பண்ணலாம் அந்த ஒர்க் அவுட்டை. ஸோ சி செக்ஷன் பண்ணவங்க 1 இயருக்கு அப்புறம் இந்த ஒர்க் அவுட் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒர்க் அவுட் எப்படி பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 3 ஒர்க் அவுட் செலக்ட் பண்ணிக்கிங்க. 3 work out 20 20 4 set பண்ணதுக்கப்புறம் next 3 work out 20 20 4 set அந்த மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக பெயின் இருக்கும், பெயினோட பண்ணுங்கள், நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேத்துக்கு வந்து லோயர் ஸ்டமக் வந்து ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் இந்த ஒர்க் அவுட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே இந்த ஒர்க் அவுட்டை ட்ரை பண்ணலாம். உங்களால் பேக்கில் வந்து பிளாங்க் இருக்கணும்னா நார்மலாக படுத்துகிட்டே பண்ணுங்கள். Thank you.